ஆண்டிமடம் அருகே அருள்மிகு நாச்சியார் அம்மன் கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே கொடுக்கூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாச்சியார் அம்மன் முருகன் விநாயகர் கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசால பூஜை நடைபெற்றது. இதனை அடுத்து தொடர்ந்து நடைபெற்ற 4 கால வேள்வி பூஜைகள் முடிவுற்ற பின்னர் யாகசாலையில் இருந்து குடம் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்தது. இதனையடுத்து கோவில் கலசத்திற்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரை ஊற்றினர். பக்த கோடிகளின் அரோகரா கோஷம் ஒலிக்க காலை 10:30 மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது.